வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் காப்பியத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். முன்னதாக காப்பியம் அப்படிங்கிற சொல்லுக்கான விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். காப்பியம் என்ற சொல் காப்பு கூட்டல் இயம் என சொல்லப்படுகிறது. அதாவது பழைய மரபுகளை பாதுகாத்து கூறுவதுதான் காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கதையை நீண்ட செய்யுள் வடிவில் கூறுவதை காப்பியம் அப்படிங்கிற சொல்லால் குறிப்பிடுறாங்க. இந்த காப்பியமானது ஆங்கிலத்தில் எபிக் அப்படிங்கிற சொல்லால் குறிக்கப்படுது. ஒரு வெளிநாட்டு அறிஞர் சொல்கிறாரு, தன்னேரில்லாத தலைவன் ஒருவனின் அரிய பெரிய செயல்களை விரித்துரைப்பது காப்பியம்னு சொல்கிறாரு. அந்த அறிஞருடைய பேர் டைக்சன். அதாவது தன்னேரில்லாத தலைவன் அப்படின்னா ஒரு காப்பியத்தினுடைய அந்த தலை தலைமை கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்துக்கு நிகராக யாருமே இல்லை, அவருடைய இடத்தை யாருமே நிரப்ப முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் அந்த காப்பியத்தினுடைய தலைவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைக்சன் அப்படிங்கிற ஒரு அறிஞர் வந்து குறிப்பிடுறாரு. அந்த காலகட்டத்தில், அதாவது பழங்காலத்தில் காப்பியம் அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு வழங்கியிருக்கிறாங்க. காப்பியம் அப்படிங்கிறது கதை நிகழ்ச்சிகளால் வர்ணனைகளால் நீண்டு இருக்கக்கூடியது, பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் வாய்மொழியாக வழங்கப்பட்ட கதைகள் நாளடைவில் செய்யுள் வடிவில் காப்பியமாக வளர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்திய இலக்கியங்களில் குறிப்பாக வடமொழியில்தான் காப்பிய வகை தொன்மையான இலக்கிய வட வடிவங்களில் ஒன்றாக திகழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழில் காப்பி இலக்கணத்தை கூறக்கூடிய நூல் எதுவும் தொடக்க காலத்தில் இருந்ததற்கான சான்றுகள் இல்லை அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வடமொழியை தழுவி தமிழில் எழுதப்பட்ட தண்டி அலங்காரம் அப்படிங்கிற அந்த காப்பியத்தில் தான், அந்த இலக்கண நூலில் தான் முதன் முதலாக காப்பியத்திற்கான இலக்கணத்தை காண முடிகிறது. அது வடமொழியில் பார்த்தீங்கன்னா காவிய தர்சம் அப்படிங்கிற நூல், அது தமிழில் தண்டி அலங்காரம் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கும் அணி இலக்கண நூலாக தமிழ் மாணவர்கள் வந்து கற்றுக்கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தண்டி அலங்காரத்தில் தான் காப்பியத்திற்கான பொது இலக்கணமும் காப்பிய வகைகளும் வந்து அதில் காட்டப்படுகிறதாக சொல்கிறார்கள். அப்போது இந்த காப்பியம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானது, எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கிறத தான் இதில் தெரிவிக்கிறாங்க. இப்போது காப்பியத்திற்கான இலக்கணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காப்பியத்தை பொதுவாக பெருங்காப்பியம், சிறுகாப்பியம்னு இரண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய நான்கு உறுதி பொருள்களையும் ஒரு இலக்கியம் தெரிவித்தால் அதை வந்து பெருங்காப்பியம் அல்லது பேரிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அறம், பொருள், இன்பம், வீடு அந்த நாளில் ஏதாவது ஒன்றை பற்றியோ அல்லது இரண்டை பற்றியோ சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருந்தால் அதை சிறுகாப்பியம் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டியலில் அடக்கிறாங்க.
இப்படியாக பெருங்காப்பியங்கள் சிறுகாப்பியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கான அந்த சொல் சொற்களுக்கான விளக்கம் வந்து சொல்லப்படுது. இப்போ நாம் அந்த காப்பியத்திற்கான இலக்கணம் என்ன அப்படிங்கிறத நாம் அப்படியே தொடர்ச்சியை பார்த்துக்கிட்டே வரலாம். ஒரு காப்பியம் இருக்குது அப்படின்னா அது எப்படி இருக்கணும், இது எல்லாமே நம்ம தண்டி அலங்காரம் குறிப்பிடக்கூடிய அந்த பெருங்காப்பியத்திற்கான இலக்கணம் தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே. பாருங்க, அந்த ஒரு காப்பியம் அப்படின்னா அதில் என்ன நம்மளாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்பது ஒன்பது செய்திகளை நாம் சொல்ல போகிறோம். வாழ்த்து, வணக்கம், வருபொருள் கூறப்பெறுதல். அப்போது ஒரு காப்பியம்னா அந்த காப்பியத்தினுடைய தொடக்கத்தில் வாழ்த்து இருக்கணும். அது கடவுள் வாழ்த்தாக இருக்கலாம். இப்போ சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா இயற்கை வாழ்த்துது, இப்படி ஏதாவது ஒரு வாழ்த்து இருக்கணும். அதற்கப்புறம் வணக்கம் சொல்வது போல இருக்கணும். அந்த காப்பியத்தினுடைய வருபொருள் என்ன அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நூற்பயன் உரைத்தல். அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த அந்த நான்குமே அங்கே இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக தண்ணீர் இல்லாத தலைவனை உடையதாக அமைதல். அப்போ அந்த காப்பியத்தில் வரக்கூடிய தலைவன் தண்ணீர் இல்லாதவன், அதாவது அந்த தனக்கு நிகரில்லாதவனாக இருக்கணும். அந்த காப்பியத்தில் வரக்கூடிய தலைவன் அந்த கதாபாத்திரத்திற்கு நிகராக யாருமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கதை மாந்தராக அந்த தலைவன், அந்த காப்பியத்தினுடைய தலைவன் அமைய வேண்டும். அதற்கப்புறம் இயற்கை புனைவுகள் இடம்பெறுதல். இயற்கை புனைவுகள் அப்படிங்கிறது மலையை பற்றி, கடல், நாடு, நகரம் இதை பற்றிய புனைவுகள், கற்பனைகள் அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும். அதற்கு அடுத்தது நன் மணம் புரிதல், அதாவது திருமணம் செய்வது பற்றி இருக்கணும். பொன்முடி கவிதல், பொன்முடி கவிதல்னா அந்த அந்த மணிமுடி சூட்டி அரசனாவாங்க இல்லையா, அது இருக்கணும். பூம்பொழில் நுகர்தல், அதாவது பொழில் அந்த சோலையில் போய் விளையாடுறது. புனல் விளையாடல், புனல் விளையாடல்னா அந்த நீர்நிலைகளில் நீராடுறது. சிறுவரை பெறுதல், அதாவது குழந்தை பேறு இருக்கிறது. இது மாதிரியான நிகழ்வுகள் நிச்சயமாக அந்த காப்பியத்தில் இடம்பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதற்கப்புறம் அந்த காப்பியத்தில் மந்திரம் பற்றிய செய்தி வரணும், தூது போகக்கூடிய செய்தி வரணும், செலவு செலவு அப்படிங்கிறது ஓர் இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லுதல், அதை பற்றிய செய்தி வரணும். இகல், இகல் என்றால் பகை, பகையை பற்றிய செய்தி வரணும். அதற்கப்புறம் வென்றி, வென்றினா வெற்றி, அந்த வெற்றியை பற்றிய செய்திகள்லாம் இருக்கணும், இப்படி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அதனுடைய உட்பிரிவுகளாக, அந்த காப்பியத்தினுடைய உட்பிரிவுகளாக சருக்கம், இலம்பகம், பரிச்சேதம், இதில் இவற்றில் மூன்றினை பிரிவாக கொண்டிருக்க வேண்டும்ங்கிறாங்க. அப்படி பார்க்குறப்போ சிலப்பதிகாரத்தில் காதைன்னு தான் வருது. ஆனால் இவங்க குறிப்பிடும்போது அப்போ ஆனால் சீவக சிந்தாமணி காப்பியத்தில் இலம்பகம் அப்படிங்கிற பிரிவு வருது, பெரிய புராண காப்பியத்தில் சருக்கம் வருது. ஆனால் இவங்க பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சருக்கம், இலம்பகம், பரிச்சேதம் இவற்றில் மூன்றினை வந்து பிரிவாக கொண்டிருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் நெருங்கிய சுவையும் பாவம், அந்த கற்பனை பெற்றிருக்க வேண்டும். கற்றோர் புனையும் பெற்றியதால், அதாவது படிக்கிறவங்க உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கணும், எல்லாரும் விரும்பக்கூடிய வகையில் இருக்கணும், கற்றோர் வந்து புனையக்கூடிய வகையில் உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கணும். இப்படியாகத்தான் வந்து பெருங்காப்பியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதுதான் காப்பி இலக்கணம். அப்போ வாழ்த்து, வணக்கம், வருபொருள் கூறப்பெற வேண்டும், அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நூற்பயன் உரைக்க வேண்டும், தண்ணீரில்லாத தலைவனை உடையதாக அமைந்திருக்க வேண்டும், இயற்கை புனைவுகள் இடம்பெற வேண்டும், மலை, கடல், நாடு, நகரம் இதை பற்றிய செய்திகள் இடம்பெற்றிருக்க வேண்டும், மந்திரம், தூது, செலவு, செல்லு, அதாவது செலவுனா செல்லுதல், இகழ் என்றால் பகை, வெற்றி இதை பற்றிய செய்திகள் இடம்பெற்றிருக்க வேண்டும், சருக்கம், இலம்பகம், பரிச்சேதம் இவற்றில் மூன்றினை பிரிவாக கொண்டிருக்க வேண்டும், நெருங்கிய சுவையுடையதாக பாவம் பெற்றிருக்க வேண்டும், கற்றோர் புனையக்கூடிய வெற்றியுடையதாக இருக்க வேண்டும். அப்போது தண்டி அலங்காரம் இப்படித்தான் காப்பியத்தினுடைய இயல்பினை வந்து குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் காப்பியம் என்பதில் பாவிகம் என்ற ஒரு பண்பு மிளர வேண்டும். பாவிகம் என்பது பாவனை, அந்த பாவனை நிச்சயமாக இருக்கணும். இதெல்லாம் தான் காப்பிய கொள்கையாக அமையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்களேன். அதுக்கப்புறம் காப்பிய வகைகள் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம ஏற்கனவே சொன்னாதான் அந்த நூற்பயனாகிய அறம், பொருள், இன்பம், வீடு இவற்றில் ஒன்று குறையணும், அது வந்து சிறுகாப்பியமாகும். நான்கும் அமைவது, அறம், பொருள், இன்பம், வீடு நான்கும் அமைந்தால் அதை வந்து பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பகுப்பினை தமிழ் இலக்கிய மரபிற்குரியதாக ஏற்றுக்கொள்ள இயலாது என்பது அறிஞர்களுடைய கருத்து. மேலை நாட்டார் பார்த்தீங்கன்னா காப்பியத்தை இரு வகையாக பாகுபடுத்துகிறாங்க. ஒன்று வந்து பழமை காப்பியம் அல்லது வளர்ச்சி காப்பியம், இன்னொன்று பிற்கால காப்பியம் அல்லது கலை காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பழங்கதைகளை மெருகேற்றுவோம் இல்லையா, அதை வந்து முதல் வகையில் சொல்கிறாங்க. புலவர் தாமே நிகழ்ச்சிகள், கதை மாந்தர்கள், உத்திகள் இதையெல்லாம் உருவாக்கி படைப்பதை இரண்டாவது வகையாக சொல்கிறாங்க. இதில் முதல் வகைக்குள்ள அந்த பழமை காப்பியம் அல்லது வளர்ச்சி காப்பியத்துக்குள்ள சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் இதையெல்லாம் அடக்குறாங்க. இரண்டாவது வகைக்குள்ள பார்த்தீங்கன்னா அதாவது பிற்கால காப்பியம், கலை காப்பியத்துக்குள்ள பாண்டியன் பரிசு, பாரத சக்தி மகாகாவியம் இதையெல்லாம் அடக்குறாங்க. இப்போ நாம் இதில் நாம் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் பற்றி மட்டும் பார்க்கலாம். இந்த ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் இது மட்டுமே காப்பியம்னு சொல்ல முடியாது. இதை பொதுவாக நம்ம எல்லாரும் காப்பியங்கள்னு சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெருங்கதை, அதுக்கப்புறம் பெரிய புராணம், கம்பராமாயணம், அதற்கப்புறம் நளவெண்பா, அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சீரா புராணம், வில்லி பாரதம், இது எல்லாமே காப்பியம் அப்படிங்கிற பிரிவுக்குள்ளே அடக்கி சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சரி, இப்போ நாம் ஐம்பெருங்காப்பியங்கள் பார்க்கலாம். நம்ம நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்போம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இந்த ஐந்து நூல்களையும் ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொல்கிறாங்க. இதில் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது இளங்கோவடிகள் என்ற புலவரால் எழுதப்பட்டது. இந்த காப்பியம் மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் கொண்டிருக்கிறது. அந்த கோவலன் கண்ணகியினுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கோவலன், கண்ணகி, மாதவி இவங்களுடைய வாழ்வியலை பற்றி பேசக்கூடியது. சிலம்பு காரணமாக இந்த காப்பியம் உருவான காரணத்தினால சிலப்பதிகாரம் அப்படிங்கிற பெயர் உருவாச்சு. அந்த கண்ணகியும் கோவலனும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த கோவலன் என்ன பண்ணுறாருன்னா மாதவி அப்படிங்கிற அந்த நாடக நாட்டியம் ஆடக்கூடிய கணிகை பெண் செல்கிறான். அதற்கப்புறம் அந்த பெண்ணிடத்துலேருந்து திரும்பி தன்னுடைய மனைவி கிட்ட வர்றான். இங்கே பிழைக்க முடியாது அப்படிங்கிறக்காக மதுரைக்கு போகிறாங்க. கண்ணகியினுடைய சிலம்பை விற்பதற்காக கோவலன் கிளம்புகிறான். அப்போது அந்த பாண்டிய நாட்டில் அரசியினுடைய சிலம்பு தொலைஞ்சு போயிடுது. அந்த தொலைந்த சிலம்பு கோவலன் வைத்திருக்கக்கூடியது அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டு அந்த பாண்டிய மன்னன் கோவலனுடைய இறப்புக்கு காரணமாகிறான். தன்னுடைய கணவன் இறந்ததுனால அந்த கண்ணகி என்ன பண்ணுறான்னா நீதி கேட்டு பாண்டிய மன்னனிடத்தில் போகிறாள். அவள் தன்னுடைய கணவன் குற்றமற்றவன் என்பதை நிரூபித்து மதுரையை எரித்து வருகிறாள். பிறகு அவள் வந்து வஞ்சி நாடு போய் அங்கே போய் அவளும் தெய்வமானாள் அப்படிங்கிற மாதிரி சிலப்பதிகார காப்பியம் வரும். அதற்கு அடுத்தபடியாக மணிமேகலை காப்பியம் அப்படிங்கிறது சீத்தலை சாத்தனார் அப்படிங்கிற புலவரால் பாடப்பட்டது. சீத்தலை சாத்தனார் எழுதுனது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சிலப்பதிகார கதை, இந்த சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகளுக்கு தெரிவித்ததே சீத்தலை சாத்தனார் தான். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இந்த சீத்தலை சாத்தனார் பாடிய மணிமேகலை காப்பியம் இது வந்து மணிமேகலை துறவு அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கோவலனுக்கும் அந்த நா அந்த நாட்டிய கணிகை மாதவிக்கும் பிறந்த மகள் அந்த மணிமேகலை எப்படி வாழ்ந்தாள், அவள் துறவியாக என்னென்னவெல்லாம் செஞ்சா, அவள் அமுத சுரபி மூலமாக எப்படி பசிப்பினி எல்லாம் போக்கினாள், இது மாதிரியான செய்திகளை எல்லாம் அந்த அந்த காப்பியமானது சொல்லுது. அதுக்கடுத்து சீவக சிந்தாமணிங்கிற காப்பியம், அந்த சச்சந்தன் விசையை அவங்களுடைய வாழ்வியல், அந்த சச்சந்தன் தன்னுடைய மனைவி மீது பிரியமாக இருந்து நாட்டை கட்டியங்காரங்கிட்ட ஒப்படைக்கிறது, கட்டியங்காரன் ஏமாற்றுவது, அதற்கப்புறம் சச்சந்தன் தன்னுடைய மனைவியை காப்பாற்றுறது, அந்த சச்சந்தனுக்கும் விசையைக்கும் பிறந்த மகன் தான் அந்த சீவகன். பிற்காலத்தில் சீவகன் வந்து எட்டு பெண்களை திருமணம் செய்து கொள்வது, அதற்கப்புறம் தன்னுடைய தந்தையின் நாட்டை மீட்பது, இது மாதிரியான செய்திகளை எல்லாம் நாம் இதில் பார்க்க முடியுது அப்படின்னா சீவக சிந்தாமணி காப்பியத்தில் பார்க்க முடியுது. அதற்கடுத்தபடியாக வளையாபதி காப்பியம் பார்த்தீங்கன்னா நவகோடி நாராயணன் அப்படிங்கிற ஒரு வணிகனை பற்றி சொல்லுது. அவன் வந்து வேறொரு குலப்பெண்ணை மணந்துட்டு சொந்தக்காரங்களுக்காக பயந்துக்கிட்டு அவளை கைவிட்டுட்டு வேறொரு பெண்ணை மணந்துக்கிறான். அந்த முதல்ல திருமணம் செய்த அந்த பெண் அவனுடைய மகன் வந்து தன்னுடைய தந்தையை தேடி கண்டுபிடிச்சு தாயையும் தந்தையும் சேர்த்து வைப்பதாக வரக்கூடியதான் அந்த வளையாபதி காப்பியம். அதற்கப்புறம் குண்டலகேசி அப்படிங்கிறது நாதகுத்தனார் அப்படிங்கிற ஒரு புலவர் எழுதுனது. அதாவது ஒரு குண்டலகேசி அப்படிங்கிற வணிக பெண்ணே காப்பியத்தினுடைய தலைவி ஒரு கள்வனை திருமணம் பண்ணிக்கிறா. கடைசியில் அவன் தன்னை கொல்ல வரும்போது அவனை கொன்று அந்த பெண் வந்து தற்கொலையை முற்கொண்டவளாக மாறுகிறாள் அப்படின்னு சொல்லி வருது. அதற்கப்புறம் ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சூளாமணி, நீலகேசி, உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து காப்பியங்களுமே ஐஞ்சிருங்காப்பியங்கள். இந்த ஐந்துமே சமண சமயத்தை சார்ந்த காப்பியங்கள் அப்படிங்கிற செய்தி சொல்லப்படுது. இதில் நீலகேசி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த குண்டலகேசி எதிர்த்து வாதிட்டு தோல்வியுறச் செய்கிறாள் அப்படிங்கிற ஒரு செய்தி பௌத்த சமயத்தினுடைய ஒழுக்கக்கேடு பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதற்கப்புறம் சூளாமணி காப்பியம் பார்த்தீங்கன்னா தோலாமொழி தேவர் எழுதினது. இது சீவக சிந்தாமணிக்கு அடுத்ததாக இந்த சமண காப்பியம் போற்றப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலில் பன்னிரெண்டு காண்டங்களாக இர இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது விருத்தப்பாக்கள் இருக்குது. வடமொழி சமண நூலில் இருக்கக்கூடிய திவிட்டன் விஜயன் கதையை விளக்கக்கூடிய ஒரு காப்பியமாக இருக்கிறது. இந்த நூலினுடைய முடிவில் துறவும் முக்தியும் பேசப்படுவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உதயணகுமார காவியம், இது வங்கதேசத்து அரசன் உதயணன் கதையினை விருத்தப்பாவில் சொல்லுது. இதில் ஆறு காண்டங்கள் முந்நூற்றி அறுபத்தி ஏழு செயல்கள் இருக்கிறதாக குறிப்பிட்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக யசோதர காவியம், இதில் முந்நூற்றி முப்பது விருத்தப்பாக்கள் கொண்ட இந்த நூல் உயிர்கொலை கூடாது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்ததா சொல்கிறாங்க. அதற்கப்புறம் கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது நாககுமார காவியம். இதுவும் சமண நூல் தான். ஐ ஐஞ்சிருங்காப்பியங்கள் எல்லாமே சமண நூல்கள் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து சருக்கங்களில் நூற்றி எழுபது விருத்தங்களால் பாடப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒன்றாக இந்த நூலையும் குறிப்பிட்றாங்க. இது மட்டும் இல்லாமல் பெருங்கதை, அதுக்கப்புறம் முன்னேறியே நம்ம குறிப்பிட்டோம் பெரிய புராணம், ராமாயணம், கம்பராமாயணம், அதுக்கப்புறம் நளவெண்பா, அதற்கு அடுத்தபடியாக கந்த புராணம், அதுக்கப்புறம் வில்லி பாரதம், ஹரிச்சந்திர புராணம், திருவிளையாடல் புராணம், நைடதம், தேம்பாவணி, ரட்சண யாத்திரிகம், சீரா புராணம், இது எல்லாமும் நம்ம காப்பியங்கள் அப்படிங்கிற பிரிவில் கொண்டு வரலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் அதை மட்டும்தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் காப்பியங்கள் அப்படிங்கிற அந்த வரிசையில் பார்த்துட்டு வர்றோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நாம் பார்த்தது சுருக்கமான விளக்கம் தான். புத்தகத்தில் வாசிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.